செவ்வாய் பகவான் மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தை நோக்கி ஓடுவார்கள். இரண்டிலே செவ்வாய் என்பது பொருளாதாரத்தை நோக்கி ஓடுவார்கள். பேச்சு வேகமான பேச்சு, துடிப்பான பேச்சு, ஆற்றலான பேச்சு, விவேகமான பேச்சு, பட்டிமன்ற பேச்சாளர். எட்டாம் அதிபதியாக இருந்து இரண்டாம் இடத்தில் இருப்பதால் எடுத்தவுடனே நெகட்டிவான பேச்சு தான். மேஷ லக்னத்துக்கு 2 லட்சம் செவ்வானா முதல்ல எடுத்தவுடனே நெகட்டிவாக தான் பேசுவாங்க, சண்டை வரா மாதிரி பேசுவாங்க. இவங்க பேசுறது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பவுமே இது வந்து அவங்களுடைய இயல்பாகவே இருக்கும். மகரத்தில் செவ்வாய் இருக்கிறவன் நிச்சயமாக வீடு வாங்கணும், சொந்த கார் வாங்கணும், இடம் வாங்கணுன்ற ஒரு குறிக்கோளில் இருப்பான். அதுவும் பூர்வீகத்தில் கால்காணி இடம் வேணும்னு ஸ்ட்ராங்காக ஒரு மைண்டில் போய் செட் ஆகிடும். ரிஷபம், கன்னி, மகரம் இதில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாமே என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுயம்பு முருகனை போய் வணங்குவது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். விருதாச்சலத்தில் இருக்க கொளஞ்சியப்பர் சுயம்பு, திருப்போரூரில் இருக்க கந்தசாமி சுயம்பு. சரி, மிதுனம், துலாம், கும்பத்தில் ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருந்து கொண்டே நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதாவது 12 லக்னங்கள் இருப்பது 12 ராசி தான். இதில் ஒரு ஒரு லக்னமாக ஒரு சில பலன்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு ராசியுடைய பலனை தெரிந்து கொள்ளலாம், பிறகு தசாபுத்தி பலனை தெரிந்து கொள்ளலாம், பின்பு பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் நீங்கள் ஒரு ஒரு லக்னமாக இருக்கலாம். உங்களுடைய லக்னம் எது என்று நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் உங்களுடைய லக்னத்துடைய பலன்களை நாம் பதிவு செய்வோம். இன்று நாம் வரிசையாக பார்க்கக்கூடிய லக்னத்தில் மேஷ லக்னம் முதன்மையாக எடுத்துக்கொண்டு, முதல் லக்னமாக எடுத்துக்கொண்டு, மேஷத்தின் லக்னத்தின் அதிபதி யார் என்றால் செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா மகர லக்னத்தில் உச்சமடைகிறார். நீச்சமடைவது எங்கே அடைகிறார்னு கேட்டிங்கன்னா கடகத்தில் நீச்சமடைகிறார். செவ்வாய் என்றால் ஒரு போர்க்கடவுள், செவ்வாய் என்றால் முரட்டுத்தனம், செவ்வாய் என்றால் கோபம், செவ்வாய் என்றால் ஆக்ரோஷம். அவர் எங்கே நீச்சமடைகிறார்னா சந்திரனுடைய வீட்டில். சந்திரனுடைய வீட்டில், தாயோடைய வீட்டில், தாயோடைய பாசத்துக்கு முன்னாடி ரவுடியே இருந்தாலும் யார் அங்கே தாய்க்கு அவங்க குழந்தை தான். அதை தான் செவ்வாய் அங்கே சுட்டி காட்டுகிறார். செவ்வாய் அங்கே சுட்டி காட்டுகிறார். அப்போது இந்த லக்னம் மேஷ லக்னத்திலே ஒருவர் பிறப்பெடுக்கிறார்.
அப்படி என்றால் அந்த லக்னத்தின் அதிபதி எந்த இடத்தில் முதலில் அமர்ந்திருக்கிறார் என்பதை முதலில் கவனிக்க வேண்டும். இப்பொழுது மேஷ லக்னத்திலே ஒருத்தர் பிறந்துட்டார். அவருடைய லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய். மேஷத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்பொழுது செவ்வாயுடைய ஆதிபத்திய வீடுகள் என்று பார்க்கும் பொழுது மேஷமும் விருச்சகமும் செவ்வாயுடைய ஆதிபத்திய வீடுகள். இந்த எட்டாம் அதிபதியாகிய செவ்வாய் லக்னத்தே இருப்பதை இந்த ஜாதகருக்கு எதை சுட்டி காட்டுகிறது என்றால், ஜாதகருக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை உடைய ஜாதகராக இருப்பார். வம்பு வழக்குகள், சண்டைகள், சச்சரவுகள், அடிக்கடி சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. எட்டாம் அதிபதி லக்னத்திலே இருப்பதால் எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள் ஜாதகரை முன்னடைத்து செல்லும், ஜாதகர் அதன் பின்னே செல்வார் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் ரிசர்ச் பண்றாரு, ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு, தொல்லியல் துறையில் இருக்காரு, அதாவது பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயத்தை ஆராய்ச்சி செய்கிறார். அப்படின்னா ஜோதிடத்தில் ஆராய்ச்சி செய்கிறாரு, ரிசர்ச் செய்கிறாரு, வாஸ்துல ரிசர்ச் செய்கிறாரு, நியூமராலஜியில் ரிசர்ச் செய்கிறாரு. இல்லைன்னா அவர் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் PhD பண்ணணும்னு நினைக்கிறாரு. இல்லைன்னா ஒரு சர்ஜரி பண்ணுற டாக்டராக இருக்கார், கார்டியாலஜிஸ்டாக இருக்கார். ஏன்னா செவ்வாய் எட்டாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்று செங்கல் சூளை வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு கரடு முரடான ஒரு வேலையை குறிக்கும், கரடு முரடான இயல்புக்கு புறம்பான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அந்த எட்டாம் ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய பலன்களை ஜாதகர் தானாக முன்வந்து செய்வார். இது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நடக்கும். ஒருவேளை இந்த செவ்வாயாகிய செவ்வாய் பகவான் மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தை நோக்கி ஓடுவார்கள். இரண்டிலே செவ்வாய் என்பது பொருளாதாரத்தை நோக்கி ஓடுவார்கள். பேச்சு வேகமான பேச்சு, துடிப்பான பேச்சு, ஆற்றலான பேச்சு, விவேகமான பேச்சு, பட்டிமன்ற பேச்சாளர். எட்டாம் அதிபதியாக இருந்து இரண்டாம் இடத்தில் இருப்பதால் எடுத்தவுடனே நெகட்டிவான பேச்சு தான். மேஷ லக்னத்துக்கு 2 லட்சம் செவ்வானா முதல்ல எடுத்தோடனே நெகட்டிவாக தான் பேசுவாங்க, சண்டை வர மாதிரி பேசுவாங்க. இவங்க பேசுறது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்கும். இது அவர்களுடைய இயல்பு. எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனா ரெண்டாம் இடத்தை நோக்கி ஓடுவாங்க என்பது உறுதியாக இருந்தாலும் அதில் எட்டாம் ஆதிபத்தியம் பின்னாடி இருந்து வேலை செய்யும். இதே மேஷ லக்னத்துக்கு மிதுனத்திலே செவ்வாய் அப்படி என்றால் என்ன? மறைமுக கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பிலே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகம் இருக்கும்.
யார்கிட்ட பேசுகிறோம்? இரவில் பேசுவதற்கு விரும்புவார்கள். நைட்டு 10 மணிக்கு மேலே ஃபோன் பேசுறது இவங்களுக்கு பிடிக்கும். மேஷ லக்னத்துக்கு மிதுனத்தில் செவ்வானா நைட்டில் தான் ஃபோன் பேசுவாங்க. ஏன்னா தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய இடம் மிதுனம். அது 8ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது. மேஷ லக்னத்தில் செவ்வாய் யாருக்கெல்லாம் மிதுனத்தில் இருக்கோ நைட்டு 10 மணிக்கு மேலே ஃபோன் அடிச்சுன்னா பிஸின்னு தான் வரும். செகண்ட் கால் போனாலும் எடுக்க மாட்டாங்க. அது அவர்களுடைய இயல்பு. மேஷ லக்னத்திலே பிறந்து செவ்வாய் 4லே இருக்காருன்னா லக்னாதிபதி நீச்சம். தன்னை பெருமையாக நினைத்து கொள்ள மாட்டார். தான் என்ற ஆணவம் இருக்காது. அனைவரிடமே பணிந்து செல்வார். மரியாதை நிமித்தமான ஒரு ஆள். 4 பேர் எதிர்க்க கால் மேலே கால் போட்டு உட்கார மாட்டார். வயதில் சின்னவங்களாக இருந்தாலும் அண்ணன் கூப்பிட்டு பழகுவார். மேஷ லக்னத்திலே பிறந்து செவ்வாய் நீச்சமடைந்தால் மரியாதை தான் முக்கியம். பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதையை முதலில் கொடுக்க வேண்டும் என்பதில் முக்கியமான ஒரு நபராக இருப்பார். மேஷ லக்னத்திலே பிறந்து சிம்மத்திலே செவ்வாய் இருந்தால் ஜாதகர் வேகமானவர், அரசாங்கம் அரசியல் தொடர்புகளை உடைய ஒரு நபர். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸு, அட்வொகேட் இந்த மாதிரியான லிங்க் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதியே சூரியனோட வீட்டில் இருப்பதால் அரசாங்கம் பில்டிங் பக்கத்தில் குடியிருப்பது, அரசாங்கம் கட்டிடம் பக்கத்தில் குடியிருப்பது, போலீஸ் குவார்டரில் குடியிருப்பதெல்லாம் இவர்கள் இயற்கையாகவே அமைந்துவிடும். மேஷ லக்னத்திலே பிறந்து செவ்வாய் 6லே இருப்பது, கன்னிலே இருப்பது, இவர்களெல்லாம் போலீஸாகவோ அட்வொகேட்டாகவோ மாறுவது மிக சிறப்பு. இல்லை என்றால் அடிக்கடிக்கு தொந்தரவுகள், உடல் உபாதைகள் ஏற்படுவதெல்லாம் இவர்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். மேஷ லக்னத்திலே பிறந்து செவ்வாய் 7ஆம் இடத்திலே இருப்பது, சமுதாயத்தை நோக்கி ஓடுவது, சமுதாய சீர்திருத்தம், சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இருப்பது, சோசியல் சர்வீஸ் செய்வது, இதெல்லாம் இருப்பாங்க. மேஷ லக்னத்திலே பிறப்பவர்களுக்கு விருச்சகத்தில் செவ்வாய் இருந்தால் வாலண்டியாகவே மகான்கள், ஞானிகள், ஆன்மீகம் தொடர்பு இவர்களை அழைத்து செல்லும். ஏதோ ஒரு நண்பர் இவரே வந்து கூப்பிட்டு போயிடுவார். வா நண்பா பருவதமலை போகலாம், வா நண்பா வெள்ளையங்கிரி போகலான்னு ஒருத்தர் தானாக இழுத்துட்டு போகிறாருன்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் போய் எங்கே இருக்குன்னா விருச்சகத்தில் இருக்கும். லக்னாதிபதி போய் 8ஆம் இடத்துல பிளேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த 8ஆம் இடத்து வேலையை இவங்க செய்ய வேணாம், கூட இருக்கிறவங்க செய்ய வச்சிருவாங்க. இதுவே தனுசுல செவ்வாய் அமர்ந்தால் தகப்பன் வழி இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை ஜாதகர் எடுத்து முன்னிறுத்து தர்மகத்தை அப்பா பார்த்த கோயில் நான் பார்த்துக்கிறேன், அப்பா பார்த்த தொழிலை நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நோக்கி செயல்படுவார். ஏன்னா தனுசு என்பது யாகத்தில் வரக்கூடிய நெருப்புன்னு நம்ம சொல்லுவோம். மகரத்தில் செவ்வாய் இருந்தால் தொழில்தான் பிரதானம், மற்றதெல்லாம் அப்புறம்தான், முதல்ல வேலை, மற்றதெல்லாம் அப்புறம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். மகரத்தில் செவ்வாய் இருக்கிறவன் நிச்சயமாக வீடு வாங்கணும், சொந்த கார் வாங்கணும், இடம் வாங்கணுன்ற ஒரு குறிக்கோளில் இருப்பான். அதுவும் பூர்வீகத்தில் கால்காணி இடம் வேணும்னு ஸ்ட்ராங்காக ஒரு மைண்டில் போய் செட் ஆகிடும். கும்பத்தில் செவ்வாய், கும்பத்தில் செவ்வாய் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எதிராளியோடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே ஜாதகரின் முக்கியமான வேலையாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீனத்தில் செவ்வாய், ஜாதகர் வெளிநாட்டில் இருப்பார், வெளிநாட்டை விரும்புவார், ஆராய்ச்சி செய்வார், அயன சயன போகத்தை விரும்புவார், அக்ரிகல்ச்சரை விரும்புவார், டாக்டராக விரும்புவார், அரசியல்வாதியாக விரும்புவார். அரசாங்கம் அரசியல் தொடர்புகள் ஜாதகருக்கு இயற்கையாக உண்டு. ஃபைல்ஸ் பிரச்சனை வரும். செவ்வாய் வந்து மீனத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபைல்ஸ் ரிலேட்டடான பிரச்சனை வரும். முக்தி ஞானம் மோட்சத்தை நோக்கி பயணிப்பீர்கள். உடலில் இரத்தத்தில் மிக கவனம் வேணும். அதில் ஹீமோகுளோபின் அளவும் சுகரும் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்துட்டீங்க. இந்த 12 கட்டத்தில் எதனா ஒரு இடத்துல உங்களுடைய செவ்வாய் இருக்க போகுது, அது நல்லா தெரிஞ்சிருச்சு. சார் நான் மேஷ லக்னம், சரி ரைட்டு, மேஷ லக்னம். உங்களுடைய செவ்வாய் 12 கட்டத்தில் எங்கே இருக்கோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செவ்வாய் போய் முதல்ல எந்த வீட்டில் அமைந்திருக்காருன்னு பாருங்கள். நெருப்பு ராசியா, நில ராசியா, நீர் ராசியா அப்படின்னு பாருங்க. நெருப்பு ராசியில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் என்ன பண்ணணும்? மேஷம் என்பது அழித்து நெருப்பை உருவாக்கும். சிம்மம் என்பது விளக்கின், ஒரு வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கின் நெருப்பை, தீபத்தை சுட்டி காட்டும். தனுசு என்பது ஓமத்தில் வர நெருப்பை காட்டும் என்பது நம்ம மூல நூல்களில் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். நீங்கள் நெருப்பு ராசியில், அதாவது சிம்மத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் கோவில் கருவறைக்கு உள்ளே எரியும் தீபத்துக்கு எண்ணெய் வாங்கித்தாங்க. தனுசுல செவ்வாய் இருக்கிறவங்க ஓமம் செய்யும் போது ஓம திரவியங்களை வாங்கி கொடுங்க. மேஷத்தில் செவ்வாய் இருப்பவர்கள், மேஷத்தில் ஒரு செவ்வாய் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஆலயம் கட்டுவதற்கு செங்கலை வாங்கி கொடுங்க. இதை விட ஒரு சிறந்த பரிகாரம். இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்கிறது இல்லை, செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படி மிராக்கல் தான் உங்கள் வாழ்க்கையில். சரி, அடுத்தது நீர் ராசி. கடகத்திலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் இருக்குன்னா, செவ்வாய்னா என்ன உங்களுக்கே தெரியும், கூர்மை. செவ்வாய்னா கூர்மைன்னு சொல்லுவோம். செவ்வாய் என்றால் கூர்மைன்னு சொல்லுவோம். இந்த முக்தி மோட்சம் ஞானம் என சொல்லக்கூடிய இந்த நீர் ராசியில் ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆற்றை கடந்து, குளத்தை கடந்து, நீர்நிலைகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு முருகன் ஆலயம் எதுவாக இருந்தாலும் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, சார் அந்த மாதிரி எதுவும் எங்களுக்கு தெரியாதுன்னா, ஒருவேளை ஆற்றோரமோ கடலோரமோ குளத்தோரமோ இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் நீங்கள் தரிசனம் செய்தாலும், இல்லை செங்கல்பட்டு ஆற்று பக்கத்தில் மலை மேலே ஒரு முருகன் கோயில் இருக்குது, திருப்போரூர் கடலோர முருகன் கோவில், இந்த மாதிரி முருகர் ஸ்தலத்தில் போய் நீங்கள் அமர்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். இதுதான் உண்மை. ரிஷபம், கன்னி, மகரம் இதில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாமே என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுயம்பு முருகனை போய் வணங்குவது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். விருதாச்சலத்தில் இருக்க கொளஞ்சியப்பர் சுயம்பு, திருப்போரூரில் இருக்க கந்தசாமி சுயம்பு. சரி, மிதுனம், துலாம், கும்பத்தில் ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கடலை கடந்து சென்று முருகரை மலேசியாவில் பகாங் அப்படின்ற ஒரு மாநிலத்தில் மாறன் மரத்தாண்டவர்னு ஒரு முருகர் கோயில் இருக்குது. இப்போ மலேசியா போனீங்கன்னா எல்லாருமே பத்துமலை முருகரை பார்ப்பீங்க, அதுதான் நிறைய பேருக்கு தெரியும். மிகப்பெரிய ஒரு அபரீத சக்தி கொண்ட ஒரு முருகன் மலேசியாவில் பகாங்கன்ற ஒரு மாநிலத்தில் மாறன் மரத்தாண்டவர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. நான் போயிட்டு வந்தேன். அங்கே அந்த கோவிலில் போய் காலை வைக்கிறவங்களுடைய வாழ்க்கை அப்படியே டேர்ன் ஆகுதுன்றது தான் நம்ம நிறைய பேர்கிட்ட பேசி அவங்க அழுது நம்மக்கிட்ட நிறைய ரிவ்யூலாம் கொடுத்துருக்காங்க. சார் நான் மாறன் மரத்தாண்டவர் போய் பார்த்தேன் சார், இன்னும் என்ன ஆச்சுன்னே தெரில, நான் கோயிலுக்கெலாம் போனால் அழுவே மாட்டேன், அங்கே போய் நின்று அழுதெல்லாம் சொல்லுவாங்க, வாழ்க்கை மாறிடுச்சு, ஹை கிடச்சிருச்சு, ப்ரொமோஷன் கிடச்சிருச்சுலாம் சொல்லுவாங்க. ஸோ நிலம், நீர், காற்று, நெருப்புன்னு சொல்லியிருக்கோம். ஆகாயம் என்ற ஒரு தத்துவம் இருக்கிறது. அதில் எங்கே இருக்குன்னா அது நம்ம ஜாதக கட்டத்தில் உங்களுடைய மனநிலை தான், உங்களுடைய எண்ணங்கள் தான் ஆகாய தத்துவம். அதை பற்றி பிறகு பேசுவோம். நிலராசியாக இருந்தால், நீர் ராசியாக இருந்தால், நெருப்பு ராசியாக இருந்தால், காற்று ராசியாக இருந்தால் எந்த மாதிரி ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.